தமிழக அரசியல் அண்மை காலமாக பல்வேறு பரபரப்புகளை சந்தித்து வருகிறது. தமிழக அமைச்சரவை இப்போது மாற்றங்களுக்குள்ளாகி 4 புதிய நபர்கள் அமைச்சரவையில் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் 3 பேர் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்த மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த சில மாற்றங்களை உறுதிப்படுத்தியுள்ளன. அதே சமயம் சில அதிர்ச்சிகளையும் கொண்டு வந்துள்ளன. முதலமைச்சர் ஸ்டாலின் அவரது மகன் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக நியமிக்க ஆளுநர் RN Ravi பரிந்துரை ஏற்று அதன் அடிப்படையில் பல மாற்றங்கள் கொண்டு வந்துள்ளார். முக்கியமாக சிறையில் இருந்து அண்மையில் ஜாமீனில் வெளிவந்த செந்தில பாலாஜி, சேலம் ராஜேந்திரன், கோவி செழியன், ஆவடி நாசர் ஆகியோரை மீண்டும் அமைச்சர்களாக நியமித்துள்ளார். இதே சமயம் முன்னாள் அமைச்சர்கள் மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன் ஆகியோரை அமைச்சரவையில் இருந்து நீக்கினார். ஆகஸ்ட் புதிய அமைச்சர்களின் நியமனம். 1. உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர். உதயநிதி ஸ்டாலின் ஏற்கனவே இளைஞரணி செயலாளர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருந்தவர். அவருக்கு கட்சியின் முக்கிய பொறுப்புகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு தற்போது துணை முதலமைச்சர் பதவியும் கிடைத்துள்ளது. இது பொதுவாக தமிழக அரசியலில் வாரிசு அரசியல் குறித்து எழுந்துள்ள கருத்துக்களை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. அவரின் தகுதிகள் மற்றும் சாதனைகள் குறித்து சிலர் புகழ்ந்து பேசினாலும் வாரிசு அரசியல் பற்றி எதிர்க்கட்சிகள் மற்றும் சில கட்சி ஆதரவாளர்கள் கடுமையாக கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது மக்கள் மனதில் உதயநிதியின் மேலான அரசியல் சாயலை உருவாக்கியிருப்பது இப்போதைய உண்மை. 2. செந்தில பாலாஜி, மின்சார மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர். கொங்கு மண்டலத்தை வலுப்படுத்தும் வகையில் செந்தில பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சரவை ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர் சிறையில் இருந்தபோதும் அவரது அரசியல் தாக்கத்தை குறைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படவில்லை. மின்சாரத்துறையின் முக்கியத்துவம் தொன்மையான பன்முக அரசியல்வாதியாக செந்தில பாலாஜியை கட்சி கைக்கொண்டிருப்பதை காட்டுகிறது. சிறையிலிருந்து வெளிவந்துவிட்டு உடனடியாக பதவி பெறுவது அவரின் அரசியல் செல்வாக்கை காட்டுகிறது. 3. கோவி செழியன், MLA மற்றும் அமைச்சரவை உறுப்பினர். கோவி செழியன் உதயநிதியின் தீவிர விசுவாசியானவர். அவருக்கு அமைச்சரவை வழங்கப்படுவது கட்சியின் உள்ளக அமைப்பை வலுப்படுத்தும் ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. அரசியல் கொறடா மற்றும் கட்சியின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் பொறுப்புகளிலும் அவர் இருக்கும் வகையில் அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. 4. சேலம் ராஜேந்திரன், அமைச்சர். சேலத்தில் அதிமுகவுக்கு எதிரான அரசியல் நடவடிக்கைகளை வலுப்படுத்தும் வகையில் சேலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாற்றம் வந்திருக்கிறது. இது அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி அணியின் செல்வாக்கை குறைக்கவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை DMK மேலும் வலுப்படுத்தவும் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என கருதப்படுகிறது. நீக்கப்பட்ட அமைச்சர்கள்.
1. மனோ தங்கராஜ், முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர். மனோ தங்கராஜ் கன்னியாகுமரியில் உள்ள பிரச்சனைகள் காரணமாக பொதுவாக மாவட்ட செயலாளர்களின் அழுத்தத்திற்கு முந்தி அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவரின் நிர்வாக திறன்களில் ஏற்பட்ட குறைவுகள், அதிகாரப்போக்கு மற்றும் கட்சி நடவடிக்கைகளில் மந்தமடைந்ததை மக்கள் கவனித்திருப்பது இப்போதைய மாற்றத்திற்கு வழிவகுத்துள்ளது. 2. செஞ்சி மஸ்தான், முன்னாள் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர். செஞ்சி மஸ்தான் தனது தொகுதியில் குடும்ப ஆதிக்கத்தை செலுத்துவதால் கட்சியில் கடும் எதிர்ப்புகளை சந்தித்தார். இதனால் அவரின் பதவி பறிக்கப்பட்டு மாற்றம் கொண்டு வந்துள்ளது. 3. ராமச்சந்திரன், சுற்றுலாத்துறை அமைச்சர். அவரின் பதவியை பறிப்பதற்கான காரணங்கள் கிட்டத்தட்ட உள்ளக நிம்மதியற்ற நிலையை தீர்ப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாக அவரின் செயல்பாடுகள் கட்சியில் இருந்து எதிர்பார்க்கப்பட்ட இடத்தை அடையவில்லை என்பதற்காக இந்த மாற்றம் செய்யப்பட்டது. மாற்றங்களுக்கு பின்னணி. மாற்றங்கள் பல்வேறு காரணங்களால் நடைமுறைக்கு வந்துள்ளதாகும். கட்சியின் உள்துறை நிம்மதியற்ற நிலை, பல்வேறு சர்ச்சைகள், அதிகாரப்போக்கு ஆகியவை முக்கிய பங்காற்றியிருக்கின்றன. உதயநிதி ஸ்டாலின் எனும் ஒரு இளம் அரசியல்வாதிக்கு அதிக அதிகாரம் வழங்குவதால் திராவிட இயக்கத்தின் பாரம்பரியத்தை இழக்கக்கூடும் என்ற அச்சம் நிலவுகிறது. அதே சமயம் வாரிசு அரசியலின் சாயலில் ஆளுநருடன் மோதும் நிலை கூடுவதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. முழுமையாக மாற்றங்களின் பின்னணியை அறிந்து கொள்ளும் போது முதல்வர் ஸ்டாலின் அவரின் கட்சியின் ஆட்சி பதவியை நிலைநிறுத்தும் முயற்சியில் மத்திய அரசின் கடுமையான போராட்டத்தை சமாளிக்கும் விதமாக பல குழப்பங்களை சந்தித்து வருவதாக தோன்றுகிறது. முக்கிய மாற்றங்கள். பொன்முடி உயர்கல்வித்துறையிலிருந்து வனத்துறைக்கு மாற்றப்பட்டார். தங்கம் தென்னரசு, செந்தில பாலாஜியின் மீண்டும் நியமனம் அவரது பொறுப்புகளை மேலும் அதிகரிக்க செய்தது. இந்த மாற்றங்கள் தற்காலிகமாக கருதப்பட்டாலும் கட்சி நிர்வாகத்தில் மேலும் புதிய மாற்றங்களுக்கும் வாய்ப்பு இருப்பது நிச்சயம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.